Hi viewers, welcome to our channel. Mathsக்கான simple interest தனிவட்டிக்கான sums தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோல Type one with basic எக்ஸ்பிளனேஷனோட பார்த்துருப்போம். ஓகேவா? அதை நீங்க என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, பார்த்துருங்க. அப்பதான் கண்டினியூஸா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ டைப் டூக்கான சம்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? முதல் சம் பாருங்க. ரூபாய் நூத்தி அறுபதுக்கு தனி வட்டி ரூபாய் நாற்பது கிடைக்கிறது. மேலும் காலமும் வட்டி வீதமும் சமம் எனில் வட்டி வீதம் காண்க அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம கிட்ட ஆப்ஷன்ல ரெண்டு சதவீதம், மூணு சதவீதம், ஐந்து சதவீதம், நாலு சதவீதம்னு கொடுத்திருக்காங்க. இப்போ சம்குள்ள போகலாமா? என்ன ஆன்சர் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, ரூபாய் நூத்தி அறுபது இதுக்கு தனி வட்டி ரூபாய் நாற்பது கிடைக்குது. அப்படின்னா என்ன? ரூபாய் நூத்தி அறுபது அப்படிங்கிறது அசல். அசல் நம்மளுக்கு நூத்தி அறுபது ரூபா நூத்தி அறுபது ரூபாய் இருக்கு. அதுக்கான தனி வட்டி Simple interest எவ்வளவு கிடைக்குது? நாற்பது ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? இதுதான் இங்க நல்லா நோட் பண்ணணும். மேலும் காலமும் வட்டி வீதமும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காலம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன சிம்பிள் போடுவோம்? என் போடுவோமா? இதுவும் வட்டி வீதம்னா என்ன சொல்லுவோம்? ஆறுன்னு சொல்லுவோமா? இதுவும் சமம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுதான் இங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். காலமும் சம் வட்டி வீதமும் சமமா இருக்கு. அப்ப n equal to R அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ என்னுக்கு பதிலா நம்ம ஆர் அப்படின்னு சொல்லி சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இல்ல எண்ணுக்கு பதிலாக ஆரையும் சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஆருக்கு பதிலாக எண்ணையும் வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஆனா நம்மள கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? வட்டி வீதம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாம ஆறு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? எண் இருக்கிற இடத்துல ஆறை சப்ஸ்டியூட் பண்ணிக்க போறோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஆறு தானே தேவை, அதனால சப்ஸ்டியூட் பண்ணிக்க போறோம். ஒருவேளை நம்மள கொஸ்டின்ல காலம் கண்டுபிடிங்க இதே மாதிரி கொடுத்துட்டு காலமும் வட்டி வீதமும் சமம், காலம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா ஆறுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்ப பாருங்க, எப்பவும் போலதான் நம்மளுக்கான பேசிக் ஃபார்முலா என்ன? Simple interest அப்படின்னா பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரடா, இதுதான் ஃபார்முலாவா? நம்மளுக்கு Simple interest அவங்க என்ன கொடுத்திருக்காங்க? நாற்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. பி அசல் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? நூத்தி அறுபது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. என் என்னோட என்னும் ஆறும் நம்மளுக்கு ஈக்குவல் தான். நம்மளுக்கு வட்டி வீதம் தேவை, அதனால என்ன பண்ண போறோம்? எண்ணுக்கு பதிலாக ஆர் அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஏன் அப்படின்னா என் ஈக்குவல் டு ஆர், அதனால இதை சப்ஸ்டியூட் பண்றோம். அடுத்து என்ன இருக்கு? ஆர் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். கீழே பாருங்க, டிவைடட் பை ஹண்ட்ரட் இதை போட்டாச்சா? இப்ப வந்துட்டு பாருங்க, இப்போ இந்த சைட்ல இருக்கிறத இந்த பக்கம் கொண்டு வாங்க. நம்மளுக்கு ஏன்னா ஆறு தானே தேவை. சோ ஆர் அப்படியே இருக்கட்டும். அப்ப ஆர் இன்ட்டு ஆர் என்னவா மாறிடும்? ஆர் ஸ்கொயர் அப்படின்னு மாறிடும். இப்ப பாருங்க, நாற்பது இந்த டிவைட்ல இருக்கிறது மேல வரும்போது என்னவா மாறும்? அப்படியே தலைகீழா மாறும். அப்போ இங்க டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறது மேல வருமா? நாற்பது இன்ட்டு நூறு அப்படின்னு வந்துரும். அடுத்தது பாருங்க, இங்க என்ன இருக்கு? நூத்தி அறுபது அப்படின்னு இருக்கு. அப்போ இது கீழே வரும்போது இப்படி வந்துரும். ஓகேவா? மல்டிப்ளைல இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது டிவைடட் பை நூத்தி அறுபதுன்னு வந்துருது. Equal to R into R என்ன கிடைக்கும்? ஆர் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இப்ப பாருங்க, இதுல ஏதாச்சும் கேன்சல் ஆகுமான்னு? கண்டிப்பா கேன்சல் ஆகும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகுது. அடுத்தது வந்துட்டு பாருங்க என்ன கேன்சல் ஆகும்ட்டு.
நாலு நாலு பதினாறு. அடுத்தது வந்துட்டு பாருங்க, இங்க நாற்பது அப்படின்னு சொல்லி இருக்கா. இங்க நாற்பதை வந்து கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா பத்து அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அடுத்தது வந்துட்டு பாருங்க, ஒரு நாலு நாலு, நாலாவது வாய்ப்பாடுல வகுப்படாது, ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து அப்படின்னு சொல்லி அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, திரும்ப ஐ ரெண்டு பத்து அப்படின்னு சொல்லி அடிக்கலாமா? இப்போ நம்மளுக்கு கீழே இருக்கிறது எல்லாம் கேன்சல் ஆயிருச்சு. மேல என்ன கிடைச்சிருக்கு? அஞ்சு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு கிடைச்சிருக்கு. அப்போ கவனிங்க, இந்த பக்கம் ஆர் ஸ்கொயர்னு இருக்கு, இந்த பக்கம் என்னன்னு கிடைச்சிருக்கு? அஞ்சு இன்ட்டு அஞ்சு அப்படின்னு கிடைச்சிருக்கு. அப்ப அஞ்சு அஞ்சு பெருக்குனா என்ன கிடைக்கும்? இருபத்தி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். அப்ப ஆர் ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு. நம்மள என்ன கேட்டிருக்காங்க? ஆர் ஸ்கொயர் கேட்கல, ஆர் தான் வட்டி வீதம் தான் கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ ஆர் ஸ்கொயர் இருபத்தி அஞ்சுனா என்னது? நம்மளுக்கு ஆர் கண்டுபிடிக்கணும், இந்த ஸ்கொயரை கேன்சல் பண்ணுமா? அப்ப ஆரோட ஆர் ஸ்கொயரோட வேல்யூ இருபத்தி அஞ்சு இருக்குன்னா ஆரோட வேல்யூ என்னன்னு கிடைக்கும்? அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். அதாவது இந்த இருபத்தி அஞ்சு அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு எழுதணும் இல்லையா? அப்போ ஒரு ஆரோட வேல்யூ என்ன? அஞ்சு. அப்போ ஆன்சர் இதுதான். ஆப்ஷன்ல பாருங்க, விடை ஆப்ஷன் சி அஞ்சு சதவீதம் அப்படிங்கறதா இதுக்கான கரெக்டான answer. Okay guys, second sum கவனிங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸி. ஒருவர் நாலு சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுக்கு ரூபாய் ஐயாயிரம் கடனாக பெறுகிறார். அந்த தொகையை உடனே ஆறு இன்ட்டு ஒன்னு பை நாலு சதவீதம் வீதத்தில் மற்றொருவருக்கு ரெண்டு ஆண்டிற்கு கடனாக கொடுக்கிறார். எனில் இதில் அவருக்கு கிடைக்கும் லாபம் எவ்வளவு அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ல இருநூத்தி இருபத்தி அஞ்சு, நானூறு, நானூத்தி நாற்பத்தி அஞ்சு, முன்னூத்தி அறுபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்போ கொஸ்டினை நல்லா கவனிங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஓகேவா? இப்போ ஒருவர், அதை நம்ம ஏ அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த ஒருவரை நம்ம ஏ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நாலு சதவீதம் வட்டி வீதத்துல ரெண்டு ஆண்டுக்கு ஐயாயிரம் ரூபாயை கடனாக பெறாரு. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க்ல இருந்து வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்றாரு, உடனே அந்த தொகையை தானே கொடுத்திருக்காங்க, உடனே அந்த ஐயாயிரம் ரூபாய் என்ன பண்றாருன்னா ஆறு இன்ட்டு ஒன்னு பை நாலு சதவீதம் வட்டி வீதத்துல மற்றொருவருக்கு ரெண்டு ஆண்டுக்கு கடனை கொடுத்துறாரு. அப்போ இந்த மற்றொருவர் அப்படிங்கிறத பி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்ப என்ன, ஏ அப்படிங்கிறவர் பேங்க்ல இருந்து கடன் வாங்குறாரு, ஐயாயிரம் ரூபாய் கடனா நாலு சதவீதம் வட்டி வீதத்தை ரெண்டு ஆண்டுக்கு வாங்குறாரு. அதே ஐயாயிரத்தை பி அப்படிங்கிறவருக்கு என்ன பண்ணிடுறாரு, ஆறு இன்ட்டு ஒன்னு பை நாலு சதவீதம் வட்டி வீதத்துல ரெண்டு ஆண்டுக்கு கடனா கொடுத்துறாரு. இதெல்லாம் கொஸ்டின்ல கொடுத்துட்டு நம்ம கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, எனில் இதில் அவருக்கு கிடைக்கும் லாபம் எவ்வளவு, அப்போ ஏவுக்கு கிடைக்கும் லாபம் எவ்வளவு அப்படின்னு தான் நம்ம கிட்ட கொஸ்டினா கேட்டிருக்காங்க. இப்போ இதுல நாம ரெண்டு வேலை செய்யணும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் ரெண்டு பேர் கொடுத்திருக்காங்க இல்லையா, அப்ப இவங்க ரெண்டு பேத்துக்குமே Simple interest கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஏவுக்கான Simple interest என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். அடுத்தது பி கிட்ட ஏ கொடுத்தாரு இல்லையா, பிக்கான Simple interest என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், இவங்களுக்கான வித்தியாசம் என்ன வருதோ அதுதான் ஏவோட லாபமா இருக்க போகுது. ஓகேவா? அப்ப ஏவையும் பியும் மைனஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு லாபம் எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சிடும். ஓகேவா? இப்ப வந்துட்டு பாருங்க, ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ண போறோம்னா ஏவுக்கு தான் பார்க்க போறோம். என்ன கொடுத்திருக்காங்க, அசல் பி அப்படிங்கிறது ஐயாயிரம்.
அடுத்தது என் அப்படிங்கிறது என்ன கொடுத்திருக்காங்க? ரெண்டு ஆண்டுகளுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்தது ஆர் அப்படிங்கிறது என்ன பண்ணிருக்காங்க? நாலு சதவீதம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சோ இதை எடுத்து எழுதியாச்சு. ஓகேவா? நல்லா கவனிங்க. லாபம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இவங்க ரெண்டு பேத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான் லாபமா இருக்க போகுது. ஓகேவா? அப்ப வந்துட்டு பாருங்க, அடுத்தது என்ன பண்ண போறோம்? சிம்பிள் இன்ட்ரெஸ்டுக்கான ஃபார்முலா எடுத்து எழுதுங்க. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்டுக்கான ஃபார்முலா என்ன? P N R divided by ஹண்ட்ரடா. இப்போ இதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பியோட வேல்யூ என்ன கொடுத்திருக்காங்க? ஐயாயிரம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க, போட்டாச்சு. என்னோட வேல்யூ என்னன்னு கொடுத்திருக்காங்க? ரெண்டு ஆண்டுகள்னு கொடுத்திருக்காங்க, போட்டாச்சு. ஆரோட வேல்யூ நாலு. அடுத்தது டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ கேன்சல் பண்ணுங்க. ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிருச்சு. இப்போ மேல என்ன இருக்கு? ஐம்பது இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நாலு இருக்கு. அப்போ ஐம்பது ரெண்டு இன்ட்டு நாலு என்னது? எட்டு. ஐம்பது இன்ட்டு எட்டு என்னன்னு கிடைக்கும்? ஐ எட்டு நாற்பது. இந்த ஜீரோவுக்கு ஜீரோ, நானூறு அப்படின்னு கிடைச்சிருக்கு. இது ஏவோட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், பர்சன் ஏவோட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நானூறு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. அடுத்தது என்ன பண்ணும்? பிக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும் இல்லையா? பிக்கும் அதே தொகை தான், ஏ அதே தொகை தான் கடனா கொடுக்குறாரு. அப்ப இவருக்கான அசலும் என்ன? ஐயாயிரம். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? என் அப்படிங்கிறதும் ரெண்டு ஆண்டுகள் தான். ஆர் வந்து என்ன கொடுத்திருக்காங்க? ஆர் இன்ட்டு ஒன்னு பை நாலு சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது கலப்பு பின்னம், மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல இருக்கு. அப்ப இதை நம்ம சேஞ்ச் பண்ணுமா ஆற? அப்ப சேஞ்ச் பண்ண என்ன கிடைக்குன்னு பாருங்க. ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பிளஸ் ஒன் என்ன வரும்? இருபத்தி அஞ்சு அப்படின்னு வரும். டிவைடட் பை நாலு அப்படின்னு இருக்கு. இதுதான் ஆரோட வேல்யூ. இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இதுக்கான ஃபார்முலா என்ன? P N R divided by hundred. இப்போ சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பியோட வேல்யூ என்ன இருக்கு? ஐயாயிரம் அப்படின்னு இருக்கு. அடுத்தது என்னோட வேல்யூ என்ன? ரெண்டு. ஆரோட வேல்யூ என்ன? இருபத்தி அஞ்சு. அந்த நாளை இந்த டிவைடட்க்கு கீழே தான் போடணும், மேலேயே போடக்கூடாது. அது மட்டும் இல்லாம ஹண்ட்ரட் அப்படிங்கிறது கீழே இருக்கு. ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டாச்சு. இப்போ கேன்சல் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்? இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை நம்ம கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணியாச்சு. அடுத்தது வந்துட்டு பாருங்க, இங்க நாலு அப்படின்னு இருக்கு. இப்ப ரெண்டு ரெண்டு நாலு, இங்க எப்படி அடிக்கலாம்? இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லி கேன்சல் ஆயிருச்சு. இப்ப மேல என்ன இருக்கு? இருபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சு அப்படின்னு இருக்கு. அப்ப இருபத்தி அஞ்சு ஸ்கொயர்னா அதுக்கான வேல்யூ என்ன? ஆறுநூத்தி இருபத்தி அஞ்சு. பர்சன் பிக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன கிடைச்சிருக்கு? ஆறுநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ இவங்களுக்கான லாபம் என்ன அப்படின்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும்? ஏவையும் பியையும் மைனஸ் பண்ணுங்க. நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? அறுநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும், அடுத்தது நம்மளுக்கு ஒரு இன்னொரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன கிடைச்சது? நானூறு அப்படின்னு சொல்லி கிடைச்சது. அப்ப இது ரெண்டையும் மைனஸ் பண்ண என்ன கிடைக்கும்? இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். அப்போ எவ்வளவு லாபம் அவருக்கு கிடைச்சிருக்கு? பி கிட்ட கொடுத்து அவர் கடனை வாங்கிட்டு வந்து பி கிட்ட கொடுத்து அவருக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு? இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. ஓகேவா? அப்ப ஆன்சர் இதுதான். அப்போ ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகேவா?
ஓகே கைஸ், மூணாவது சம் பாருங்க, ஃபைனல் சம். ஏ என்பவர் பி இடம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறையும் சி இடம் ஒரு குறிப்பிட்ட தொகையையும் ஆண்டிற்கு ஏழு சதவீதம் வட்டி வீதத்தில் கடனாக கொடுக்கிறார். நாலு ஆண்டு முடிவில் பி சி இருவரும் சேர்ந்து மொத்தமாக ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் வட்டியாக ஏக்கு தருகிறார்கள். எனில் சிக்கு கடனாக பெற்ற தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்போ ஏ அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, பி கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயையும் சி கிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கிறாரு. அது எவ்வளவுன்னு சொல்லல. ஆனா வட்டி வீதம் அப்படிங்கிறது ஏழு சதவீதம். ஓகேவா, அந்த வட்டி வீதத்துக்கு கடனா கொடுக்கிறாரு. என் அப்படிங்கறது என்ன சொல்லிருக்காங்க, நாலு ஆண்டு. நாலு ஆண்டு முடிவுல என்ன பண்றாங்கன்னா இந்த பியும் சியும் சேர்ந்து மொத்தமா ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் வட்டியாக தான் தராங்க. ஓகேவா, ரூபாயை கொடுக்கல, வட்டியா தான் கொடுக்கறாங்க. ஓகேவா, அப்போ ஏக்கு தருகிறார்கள் எனில் சி கடனாக பெற்ற தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட தொகை தான் கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோன்னு சொல்லல. அதை தான் இப்ப நம்மள கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல பாருங்க, ரெண்டாயிரம், ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி இருநூறு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏ அப்படிங்கிறவர் தான் என்ன பண்றாரு, பிக்கு எவ்வளவு கொடுக்கறாரு, ரெண்டாயிரத்தி ஐநூறு. இது பிக்கு கொடுக்கறாரு. சிக்கு என்ன பண்றாரு, ஒரு குறிப்பிட்ட தொகையை வட்டியா கொடுக்கறாரு சிக்கு. அப்போது நம்மளுக்கு தெரியாது, அதனால எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட தொகையும் ஆண்டிற்கு ஏழு சதவீதம் வட்டி வீதத்துல. வட்டி வீதம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு இருக்கு, ஏழு சதவீதம் அப்படின்னு இருக்கு. அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க, ஆண்டு அப்படிங்கிறது நாலு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்களா. சோ ஆர் அப்படிங்கிறது ஏழு சதவீதம், என் அப்படிங்கிறது நாலு ஆண்டுகள். அடுத்தது என்ன டேட் கொடுத்திருக்காங்க அப்படின்னா பிசி இருவரும் சேர்ந்து மொத்தமாக ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் வட்டியாக ஏவுக்கு தராங்க. பி பிளஸ் சி ரெண்டு பேரும் சேர்ந்துன்னா அப்ப என்னது பிளஸ் பி பிளஸ் சி ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு தராங்க, ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் வட்டியா தராங்க. இப்போ இதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இதுல பியோட தொகை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்ன்னு கொடுத்திருக்காங்க. இதுல சியோட தொகை நம்மளுக்கு தெரியாது. சோ அதை எக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ இதுல என்ன பண்ணலாம், பியோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி சியோட வேல்யூவை கண்டுபிடிக்கலாமா? இப்போ எப்பவும் போலதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்டுக்கான ஃபார்முலாவை தான் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்டுக்கான ஃபார்முலா என்ன, P N R divide by hundred. இப்ப பிக்கும் Simple interest, சிக்கும் Simple interest, அவ்வளவுதான். இப்ப பாருங்க, நம்மளுக்கு என்ன இருக்கு, B plus C equal to ஆயிரத்தி நூத்தி இருபது அப்படின்னு இருக்கா. இப்போ இதை எடுத்துக்கோங்க, பிக்கு P N R divide by hundred simple இன்ட்ரெஸ்டும், அதே மாதிரி பிளஸ் சிக்கும் P N R divide by hundred simple interest கண்டுபிடிக்கிறோம். ஈக்குவல் டு ஆயிரத்தி நூத்தி இருபது. ஏன் அப்படின்னா இதை வச்சுதான் சியோட தொகையை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இப்ப பாருங்க, பி அப்படிங்கிறது எவ்வளவு உங்க ரூபாய் கொடுத்திருக்காங்க, பிக்கு வந்து எவ்வளவு ரூபாய் இருந்துச்சு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கொடுத்துருக்காரா ஏ. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. அடுத்தது என் அப்படிங்கிறது எவ்வளவு சொல்லியிருக்காங்க? நாலு ஆண்டுகள். அடுத்தது ஆர் அப்படிங்கிறது என்னது? ஏழு டிவைடட் பை ஹண்ட்ரட். இது பியோடது. அடுத்தது வந்துட்டு பாருங்க சிக்கு. சிக்கு வந்துட்டு நம்மளுக்கு தெரியாதா, அதனால பியோட வேல்யூ எக்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம். ஸோ போட்டாச்சு. அடுத்தது என் அப்படிங்கிறது நாலு, ஆர் அப்படிங்கிறது ஏழு divided by hundred equal to இங்க எவ்வளவு இருக்கு? ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லி இருக்கு இந்த பக்கம். ஓகேவா? இப்ப அதுக்கு முன்னாடி பாருங்க, இங்க இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ, இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிரும். அப்போ நம்மளுக்கு மேல என்னன்னு இருக்கு? இருபத்தி அஞ்சு இன்ட்டு நாலு இன்ட்டு ஏழு அப்படின்னு சொல்லி இருக்கு. இங்க என்ன நம்மளுக்கு கிடைச்சிருக்கு? இருபத்தி அஞ்சு இன்ட்டு நாலு இன்ட்டு ஏழு அப்படின்னு இருக்கு. பிளஸ் இங்க மேல என்ன இருக்கு? எக்ஸ் இன்ட்டு நாலு இன்ட்டு ஏழு டிவைடட் பை நூறு அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்ப பாருங்க, நாலையும் ஏழையும் பெருக்கினா என்னன்னு கிடைக்கும்? இருபத்தி எட்டு அப்படின்னு கிடைக்கும். அப்போ எக்ஸ் ஒன்று மல்டிபிள் இருக்கு, இருபத்தி எட்டு எக்ஸ் அப்படின்னு கிடைக்கும், டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பக்கம் ரைட் சைட்ல என்ன இருக்கு? ஆயிரத்தி நூத்தி இருபது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதை எடுத்து போட்டுக்கோங்க. இப்ப வந்துட்டு பாருங்க, இந்த இருபத்தி அஞ்சு இன்ட்டு நாலு இன்ட்டு ஏழு இருக்குல்ல, இதை பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா ஏழுநூறுன்னு கிடைக்கும். இருபத்தி அஞ்சு நாலையும் பெருக்குனீங்கன்னா நூறு ரூபா கிடைக்கும். நூறு இன்ட்டு ஏழு ஏழுநூறு அப்படின்னு சொல்லி கிடைச்சிரும். அடுத்து இந்த பக்கம் என்ன இருக்கு? இருபத்தி எட்டு எக்ஸ் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருக்கு, ஈக்குவல் டு ஆயிரத்தி நூத்தி இருபது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை போட்டாச்சு. இப்ப வந்துட்டு பாருங்க, இந்த பிளஸ்ல இருக்க ஏழுநூறை இந்த பக்கம் கொண்டு போங்க. அப்ப என்னவா மாறும்? மைனஸ்ல மாறுமா? அப்ப நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? இருபத்தி எட்டு எக்ஸ் டிவைடட் பை ஹண்ட்ரட். இந்த பக்கம் என்ன இருக்கு? ஈக்குவல் டு ஆயிரத்தி நூத்தி இருபது அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்கு. பிளஸ்ல இருக்க ஏழுநூறு இந்த பக்கம் வந்தா என்னவா மாறும்? மைனஸ் ஏழுநூறு அப்படின்னு சொல்லி மாறும். இப்ப வந்துட்டு பாருங்க, இருபத்தி எட்டு எக்ஸ் டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கிட்டாச்சு. ஆயிரத்தி நூத்தி இருபதுல ஏழுநூறு போயிடுச்சுன்னா என்னன்னு கிடைக்கும்? நானூத்தி இருபது அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகே, இப்போ நம்மளுக்கு பாருங்க எக்ஸோட வேல்யூ வேணுமா? அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பா கேன்சல் பண்ணிட்டே வாங்க. அப்போ இந்த டிவைடர்ல இருக்க ஹண்ட்ரட் இந்த பக்கம் வந்தா என்னவா மாறும்? மல்டிப்ளைல மாறும். அப்போ இருபத்தி எட்டு எக்ஸ் அப்படிங்கறத மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ஈக்குவல் டு இருக்கு. இந்த டிவைட்ல இருக்க ஹண்ட்ரட் இந்த பக்கம் வரும்போது என்னவா மாறுது? மல்டிப்ளைல மாறுது. அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு பாருங்க, நம்மளுக்கு தேவை எக்ஸோட வேல்யூவா? ஸோ எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. ஈக்குவல் டு இந்த மல்டிப்ளைல இருக்க இருபத்தி எட்டு இந்த பக்கம் கொண்டு வந்தா என்னவா மாறும்? டிவைட்ல மாறும். அப்போ நானூத்தி இருபது இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ கேன்சல் பண்ணுங்க. அப்படியே ரெண்டாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணிட்டு வாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு, அடுத்தது என்ன வரும்? நாலு ரெண்டு எட்டு அப்படின்னு சொல்லி கேன்சல் ஆகும். அதே மாதிரி மேல கேன்சல் பண்ணுங்க, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஜீரோவுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லி வந்துருமா? அடுத்தது வந்துட்டு பாருங்க, பதினாலுல வந்து கேன்சல் பண்ணுங்க. பதினாலுல வந்து கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா ஏழாவது வாய்ப்பால கேன்சல் பண்ணுங்க. ரெண்டு ஏழு பதினாலு. அடுத்தது வந்துட்டு பாருங்க, மூணு ஏழு இருபத்தி ஒன்னு, ஜீரோவுக்கு ஜீரோ. அடுத்தது ஒரு ரெண்டு ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, மீதம் ஒன்னு, ஐ ரெண்டு பத்து. ரெண்டாவது வாய்ப்பால அடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? மேல பதினஞ்சு இன்ட்டு நூறு அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. அப்போ பதினஞ்சு நூறையும் பெருக்குனா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ என்ன? ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேவா? இதுதான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன்ல போய் பாருங்க எந்த ஆப்ஷன்ட்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறதா இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி Type one கார்டு சம்ஸ் நீங்க என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தமிழுக்குமே ஒவ்வொரு இயலுக்கும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் போய்கிட்டு இருக்கு. அதே போல ஜிகேல சோசியல் சயின்ஸ் சயின்ஸ்க்கு லெசன் வைஸா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் போய்கிட்டு இருக்கு. அதுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். பார்க்காத இருக்கவங்க பார்த்துக்கோங்க. Thank you.